மத வழிபாடுல அரசியலே இருக்கக்கூடாது, அரசியல் இருக்கக்கூடாது. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. தமிழ்நாட்டு மக்கள் எல்லா பேருமே சகோதரர்கள் தான். மாமன் மச்சின அண்ணன் தம்பியா தான் இஸ்லாமியரோட பழகுறோம் எல்லாருமே. இங்க வந்து ஜாதி மதம் இதே கிடையாது, பிணக்கே கிடையாது. இப்ப கூட என்னன்னா, இந்த thiruparankundram மலையில முன்னால ஆயிடுச்சும் பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனைக்கு வர்றதுக்கு உங்களுக்கு தெரியும், நம்முடைய எம்பி ராமநாதபுரம் எம்பி அவர் தான் அதை தூண்டி விட்டது, அவர் தான் பிரச்சனையை உருவாக்கினார். இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவர் கேட்கிறார், அங்க ஏற்கனவே தூண் இருக்கு, அந்த தூண்ல விளக்கு ஏத்தணும் அப்படின்றார். அது அங்க இருக்க அந்த அந்த சிக்கந்தர், அது என்ன சிக்கந்தர் தர்காவில இருந்து பதினஞ்சு மீட்டர் தள்ளி, அது அங்க வேற மலையில இருக்கு. இந்த மலைக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை.